அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆறாம் திருமொழி சப்பாணிப் பருவம், மாணிக்க கிண்கிணி. அடைந்திட்ட அமரர்கள் ஆழ்கடல் தன்னை, அடைந்திட்ட அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகீவன் கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தங்கோவினை, ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தங்கோவினை நாட்கமழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் வட்டன் ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தங்கோவினை நாட்கமழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் வட்டன் வேட்கையார் சொன்ன சப்பாணீரைந்தும் வேட்கையார் சொன்ன சப்பாணீரைந்தும் வேட்கையினார் சொல்லுவார் வினை போமே, வேட்கையினார் சொல்லுவார் வினை போமே. மாணிக்கம் பொன் பல் தூணிலாம் புத்தியில் தாரித்து பறந்து குரக்கினம் அளந்து அடைந்து ஆட்கொள்ளத் தொடர் ஆட்கொள்ளத் தொடர். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஆழ்வார் திருவடிகளே சரணம்.